திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு மாலையில் சுவாமி அலைவாயு கந்த பெருமான் தங்கமயில் சப்பரத்தில் திருவீதி உலா, பக்தர்கள் சுவாமி தரிசனம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறும். இன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து விஸ்வரூப தரிசனமும் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடந்தது. தைப்பூச திருவிழாவிற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு பாத யாத்திரையாக அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தைப்பூச திருவிழாவின் சிறப்பு நிகழ்வாக சுவாமி அலைவாயு கந்த பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட்டு வடக்கு ரத வீதியில் உள்ள தைப்பூச மண்டபத்திற்கு வந்தடைந்தார். அங்கு அவருக்கு பால், மஞ்சள், விபூதி, தேன், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. தொடர்ந்து சிறப்பு மகா தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என கோஷங்களை எழுப்பியபடி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி அலைவாயு கந்த பெருமான் தைப்பூச மண்டபத்தில் இருந்து புறப்பட்டு உள்மாட வீதி மற்றும் வெளிமாட வீதி என எட்டு ரத வீதிகளையும் சுற்றி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
வெளியே வாங்க, வெளியே வாங்க.